இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
KLIA விமான நிலையத்தின் உள் போக்குவரத்து துறையான ஏரோட்ரான் வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி காலை 10 மணிக்கு மீண்டும் தொடங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். நாட்டின் பிரதான நுழைவாயிலாக திகழும் KLIA விமான நிலையம் கட்டப்பட்ட பிறகு விமானத்திற்கு செல்லும் பயணிகள் பயன்படுத்த 1998ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட இந்த உள் போக்குவரத்து ரயில் திட்டம் செயல்பட தொடங்கியது. தொழில்நுட்ப கோளாறு காரணத்தால் மார்ச் மாதம் 2023ஆம் ஆண்டு இச்சேவையானது நிறுத்தப்பட்டு மறுசீரமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இன்று காலை KLIA விமான நிலையம் வந்த அமைச்சர் தற்போது பரிச்சாய்த்தமாக முறையில் செயல்படும் ஏரோட்ரோன் ரயில் பயணத்தை மேற்கொண்ட பிறகு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். தற்போது இறுதி சோதனையில் உள்ள ஏரோட்ரெயினில் ரயில் பயணம் முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்த பிறகு 3 ரயில் பெட்டிகள் பயன்பாட்டில் இருப்பதோடு அதில் 2 மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதோடு ஒன்று தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும் என்றார் அமைச்சர். ஒரு ரயில் பெட்டியில் 270 பேர் பயணம் செய்யப்படும் என்பதோடு 2026ஆம் ஆண்டு மலேசிய சுற்றுலா ஆண்டை வரவேற்க உள்ளதால் இந்த உள் போக்குவரத்து ரயில் பயணம் மிக முக்கியம் வாய்ந்ததாக உள்ளது. மேலும் அமைச்சர் தற்போது தற்காலிகமாக பயணிகளை ஏற்றி செல்லும் பஸ் போக்குவரத்து தொடரப்படும் என்பதோடு இந்த ரயில் பயணம் சீரடைந்த பிறகு பஸ் பயணம் தொடர்பாக இறுதி முடிவு செய்யப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் நிருபர்களிடம் கூறினார். இந்த நிகழ்வில் மலேசிய ஏர்போர்ட் நிர்வாக இயக்குநர் டத்தோ முஹத் இசானி கனி கலந்து கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.